வேளச்சேரியில் ஜோய் இரண்டாவது ஷோரூம் திறப்பு சென்னை வேளச்சேரி நூறடி சாலையில் ஜோய் அலுகாஸின் இரண்டாவது ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது இதனை நடிகர் பிரசாந்த் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் மௌலானா திறந்து வைத்தனர் உடன் நடிகை மடோனா செவெஸ்டின் பின்னணி பாடகி சுஜாதா மோகன் கவுன்சிலர் ஆனந்தம் ஜோயால்கா செயல் இயக்குனர் தாமஸ் மேத்யூ சிஓஓ ஹென்ரி ஜார்ஜ் ரீடெயில் மேலாளர் ரமேஷ் கிருஷ்ணா உட்பட பிரமுகர்கள் கலந்து கொண்டார்கள் ஷோரூம் சிறப்புகளை பற்றி செயல் இயக்குனர் தாமஸ் மேத்யூ கூறியதாவது ஈடு இணையற்ற விதவிதமான ஜுவல்லரி கலெக்ஷன்களை அளிப்பதன் வாயிலாக ஜோயால தனது கம்பீரமான பாரம்பரியத்தை தொடர்ந்து நிலைநிறுத்தி வருகிறது கலாச்சார நகைகளின் ஸ்டைல் முதல் நவீன நகைகளின் ஸ்டைல் வரை விதவிதமான வகைகளில் அனைத்து விசேஷங்களுக்கும் ஏற்ற ஒரே தேர்வாக ஜோயாலு அமைந்துள்ளது என்றார் மேலும் வேளச்சேரி புதிய ஷோரூமில் மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களுக்கு அற்புதமான நகைகள் மற்றும் சேவையை வழங்குவது ஜோயாலு குறிக்கோளாகும் என்றார் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் விருப்பமான நகைகளை தேர்ந்தெடுப்பதற்கு உதவ எங்கள் குழு தயாராக உள்ளது என்று கூறினார்